THIRUKURAL.
வாய்மை.
வாய்மை எனப்படுவது யாதனை யாதென்றும் தீமையில்லாகச் சொல்லல்.
பொய்மையும்.
பொய்மையும் வாய்மையுமிஃது உரைக்கின்றான் நண்பை பழிக்குமெனில்.
கண்ணென்ற அழகு.
கண்ணென்ற அழகு பொய்யற்க பொய்கப்பின் கண்ணென்ற கண்ணை சுடும்.
மனத்தொடு வாய்மை
மனத்தொடு வாய்மை முயல் தவத்தொடு காண்மை செய்வாரி கலை.
உள்ளத்தாற்
உள்ளத்தாற் பொய்யாக உரையின் உள்ளத்தால் உலகுள் எல்லாம் உளல்.
பொய்யாமை பொய்யாமை.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அற பிற செய்யாமை செய்யாமை நன்று.
பொய்யாமை அன்ன புகழல்.
பொய்யாமை அன்ன புகழல் எல்லாமே
எல்லா அறமும்.
எல்லா அறமும் தரும்.
எல்லா விளக்கும்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சாண் விளக்கு பொய்யா விளக்கே விளக்கு.
புறந்தூய்மை.
புறந்தூய்மை நீராமையும் அகத்தூய்மை
வாய்மையால்.
வாய்மையால் காணப்படும்.
யாமையார் கண்டவர்.
யாமையார் கண்டவர்க்கு இல்லை எனைத்தொன்றும்
வாய்மையின்.
வாய்மையின் நல்ல பிற.
நன்றி.
நன்றி.
Very good.